தமிழர்களுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை நடத்தியே ஆக வேண்டும், பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உலகினுடைய பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் நடத்திய போராட்டத்தினுடைய காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். அதே போன்று தமிழகத்தில் இந்த போராட்டங்களுடைய உச்சகட்டமாக பல பகுதிகளில் மிக பிரம்மாண்ட அளவில் இளைஞர்களுடைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜல்லிக்கட்டு வாடிவாசலை திறக்கின்ற வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த போராட்ட களத்தில் துணிந்து இறங்கி இருக்கிறார்கள். அந்த போராட்ட களத்தினுடைய பல்வேறு காட்சிகளையும் அந்த கள நிலவரங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது திருச்சியில் கள நிலவரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து அங்கு இருக்கக்கூடிய செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், இந்த இரவு பொழுதிலும் கூட அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த போராட்ட களத்தில் எந்த மாதிரியான உற்சாகத்தோடு இருக்கிறார்கள்? அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் அந்த இரவு நேரத்தில் எந்த மாதிரியான சூழலில் அங்கு இருக்கிறாங்க?
அதாவது கோபாலகிருஷ்ணன், நான்காவது நாளாக இந்த போராட்டமானது அறவழி போராட்டம் தற்போது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் தற்பொழுது பெண்களும் ஆண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பினரும் இங்கே வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த போராட்டம் தற்பொழுது இரண்டு மணியை தாண்டியும் தற்பொழுது இதை வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பலவிதமான போராட்டங்கள், அதாவது அறவழி போராட்டமாக இருந்தாலும் அவர்கள் தூங்காமல் தங்களது கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுக்கு தெரியப்படுத்தும் விதமாக தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஒருபுறம் வந்து இப்போ நாட்டுப்புற கலைகள் வந்து செய்து காமிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு மறுபுறம் அதாவது பாரம்பரிய இசை, அதாவது பறை, தாவை, தவில், தப்பட்டை போன்றவை அடித்து தற்பொழுது அவர்கள் உற்சாகமாக இருக்கின்றனர். மேலும் தனியார் நிறுவனங்களை சேர்ந்த ஊழியர்கள் தற்பொழுது கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி தற்பொழுது இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் தங்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இந்த போராட்டத்தில் தற்பொழுது இரவு நேரம் ஆகியும் தற்பொழுது இவர்கள் தூங்காமல் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டதற்கான காரணம் அவர்களுடைய கருத்துக்களை நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம். தற்பொழுது நம்மிடம் ஒரு பெண் ஊழியர் நம்மோடு இருக்கிறார். அவர்கள் பணிக்கு சென்று திரும்பிய பிறகு மீண்டும் இந்த போராட்டத்தில் தற்பொழுது கலந்திருக்கிறார். அவர்களிடம் கேட்கலாம். இப்போ இந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கான நோக்கம் என்ன?
எங்களோட பண்பாடையும் கலாச்சாரத்தையும் விட்டு கொடு விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் அமைதியான முறையில் இப்படி மெழுகுவர்த்தி ஏந்தி போராடிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் வந்து காலை அடக்கி தான் வந்து அவங்களோட வீரத்தை நிரூபித்தாங்க. இப்போ பாதி பேருக்கு வந்து ஜல்லிக்கட்டுனா என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு. இன் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா எங்களோட இதுக்கு வந்து தலைமுறைக்கு சுத்தமாக தெரியாது ஜல்லிக்கட்டுன்ற. அதனால் ஜல்லிக்கட்டை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்காக நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், எங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும் இந்த இதை.
அதாவது இவர்களுடைய ஒற்றை கோரிக்கை என்னவென்றால் ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வேண்டும் என்பதுதான். இந்த ஜல்லிக்கட்டில்தான் தமிழர்களுடைய உணர்வுகள், உரிமைகள் எல்லாம் அனைத்தும் இருக்கிறது. இதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், இதை மீட்டெடுப்போம் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கோபாலகிருஷ்ணன்.